அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 90 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூசேரிவெட்டி ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. Pollachi to Dharapuram main road பேசுங்க. இது மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 200 அடி இருக்குங்க மெயின் ரோடு பேஸ். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சைட் போட்டிருக்காங்க. பூரா காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கிறாங்க. இன்னும் அருமையான செம்மண்ணுங்க பூமி. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க, இல்லை காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், இல்லை சைட் பிரிக்க அப்படின்னா சைட்டும் பிரிக்கலாங்க. இப்போ சென்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா கணக்கில் போயிட்டு இருக்குதுங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்தோம்னா ஒரு 10 நிமிஷம் தானுங்க பூமிக்கு வந்துடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம்னா ஒரு அரை மணி நேரங்க. வாங்கி ஒரு 6 மாதம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா இரட்டிப்பு லாபம் பார்க்கலாங்க இந்த பூமியில். இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை 2,50,00,000 சொல்கிறாங்க. 2.5 கோடி சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. வந்து பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.